பாதாம், டைகர் பாம். இதாங்க வைங்க.
இது பேப்பர் இல்லை, பைசா.
பேப்பர் சுத்திருக்காங்க.
அந்த வாங்கி தான் போட்டுக்கணும். ஆமாம், அப்போ தான்
எத்தனை ரவுண்டு சுற்றி இருக்கு?
இருப்பா இருப்பா, அந்த இது.
என்ன
என்ன ஆனாலும் சரி. எங்கே போகுது? ஆ, போயிடுச்சு.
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 இப்படி எழுதி
ஆனா
அமுக்குனா போயிடுது.
அதான்
அங்கேருந்து கொடுத்து விட்ருக்காங்க.
பென்சில்.
பென்சில், இந்த ஷார்ப்னர் லப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சவுதியில் வந்து எங்கள் அண்ணன் இருக்காங்க, எங்கள் நாத்தனா வீட்டுக்காரவங்க இருக்காங்க வெளிநாட்டில். அவங்க வந்து எங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதை தான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். என் சின்ன நாத்தனா வீட்டுக்காரவங்க வெளிநாட்டில் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன் வீடியோவில். வீடெல்லாம் வேறு காமிச்சிருப்பாங்க வீடு. இப்போ அவங்க தான் இப்போ நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இது நம்ம என்ன இருக்குன்னு பார்ப்போம், எங்களுக்கே தெரியாது. வாங்க அப்படியே பிரித்து பார்ப்போம். 45 நாளுக்கு அப்புறம் இந்த பார்சல் வந்திருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி போட்டாங்க, இன்னைக்கு வந்துச்சு. சரி இன்னைக்கு எப்படியாவது பிரிச்சிருவோம்னு பிரிக்கிறோம். மெதுவாக பிரிங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். கொடுப்பாரு. உள்ள பார்சல் பயங்கரமாக இருக்கா,
ஆமாம், நல்லா பேக்கிங் பண்ணி
எப்படி இருக்குன்னு தெரில. 45 நாள் ஊர் ஊராக சுற்றிட்டு வந்திருக்கு. இங்கே கம்மி யாரு இங்கே உண்டா, இங்கே விட்டுறேன்.
ஹரிக்கு தான் ஆர்வமாக இருக்கு.
அருவிதான் ஆர்வமாக இருக்கு. அதான்
அது எப்போ எப்போன்னு இருக்கான் பாரு. ஒரே தைலம் தைல வாசமாக இருக்குது.
ஏ கையில குத்திடாத. இது இது தப்பா பிடிக்க.
ஆஹா, தைலம்.
அரே
என்ன வெறும் போர்வையாக இருக்கிறது.
என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ போர்வை தாங்க நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கு.
அப்பா, போர்வை தான்.
அது பாதுகாப்பாக வச்சு
அங்கே பாருங்க,
அப்பா, வேற லெவலு.
அனுப்பியிருக்காங்க.
இல்லை அது அமுங்கிரும்ல, அதுக்குன்னு வச்சுருக்காங்க.
பொறு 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 பொறுமையாக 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 இருங்க. இந்த கொஞ்சம் கத்தி கத்தி வச்சுங்க அது.
உள்ள ஏதாவது தைலம் ஏதாவது இருக்கா பாரு.
ஆ,
ஏ ஈஸி பாரு,
பொறுமையாடுங்க, உள்ள ஏதாவது இருக்கா பாரு.
பொறுமையாக பொறுமை.
வெயிட்டாக இருக்கு.
சுற்றி வச்சுருக்காங்க பாதுகாப்பாக.
போர்வை நல்லா இருக்கு.
பொசு பொசுன்னு.
பொறு பொறு பொறு.
இல்லை இல்லை, நான் இப்படி தான்
ஆ ஆ, ஓகே.
வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா
எடுக்கணும்.
திராட்சை அனுப்பியிருக்காங்கோ.
எடுத்துட்டு.
கோடாலி தைலம் தைலம் அனுப்பியிருக்காங்க,
தைலம் ஃபேவரட்.
இது என்னது?
கோடாலி தைலம்.
சரி அப்படியே கீழே எடுத்து வைங்க, அப்புறமா ஒன்று ஒன்றா சொல்லுவோமே. நீ அப்படியே இட.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் வெளில எடுங்க.
ஏன் அப்படியே எடுத்து வைங்க.
டைகர் பாம்.
இந்த
இப்போ வேற லெவலு தான்.
இதுதான் சிறப்பு.
இது வந்து பாதாம், பாதாம் டைகர் பாம்.
இல்லை, இது பேரிச்சம்பழம்.
இதாங்க வைங்க. இதுதான் பேரிச்சம்பழம். இது வந்து பேரிச்சம்பழம். அவங்க சவுதியில் வந்து அவங்க அங்கேயே மரம்லாம் இருக்குது. அவங்களுக்கு இதான் வேலை, பேரிச்சம்பழம் பறிக்கிறது தான் வேலை. ஃப்ரெஷ்ஷாக பறித்து அமுச்சு விட்ருக்காங்க. இதாங்க வைங்க.
அடுத்து முட்டாய்.
அது ஒரு மிட்டாய்
வெயிட்டாக இருக்கு.
ம்,
அனுப்பிச்சாங்களா? இது ஒரு பாதாம்.
பாட்டில் தான் நம்மளுக்கு தான்
பாதாம்.
இது வந்து முந்திரி.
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 பென்சில் பேனாலாம்.
முந்திரி பார்த்துக்கோங்க.
ஆ, பெண்ணெல்லாம் வந்திருக்கு.
சாதனாவுக்கு வந்து பென்சில் பேனாலாம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ஆமாம்,
இது ஒரு பேகு.
அது பேக்கு.
அம்மா.
மிட்டாய் ரெண்டு பாக்கெட்டு.
மிட்டாய்.
வெளிநாட்டுனால மிட்டாய் தான் ஃபேமஸ்ஸு.
இங்க ஒரு இது.
அங்கே உள்ள மிட்டாய் தான் ஃபேமஸ்.
என்ன ட்ரம்மெல்லாம் வந்திருக்கு?
என்னது?
இதுதான் என்னாச்சுன்னு தெரிலன்னு சொன்னார். பார்த்துக்குவோம்.
அது என்ன அது? இதை அங்கே வைங்க வைங்க.
தூக்குப்பா.
திடீர்னு வரோம்.
ஓ, இதா தண்ணி ஊற்றி வைக்கிறது.
ஆமாம். ம்.
இது உள்ள ஏதோ இருக்கு.
இதுதான் குப்பையில் போட்டுட்டாங்கன்னு சொன்னார்.
ஏன்?
அதான் வைக்க இல்லாமல் இப்படி திருப்பி வச்சுட்டாங்க எதையா அப்படின்னு சொன்னார். அதான்
அவ்வளோதான் அவ்வளோதான், வெறும் போர்வை தான்.
எதுவும் டேமேஜ் ஆகலல்ல? அவ்வளோதான், வெறும் அட்டைப்பட்டி தான் இருக்குது.
அட்டைப்பட்டி காலி. எப்படி எடுத்துரு.
அவ்வளோதான்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஆனால் அட்டைப்பட்டி தான் பெருசு.
போர்வை இதுல போட்டுமா?
ஆமாம்.
இன்னும் அவ்வளோதான் பெருசாக இல்லை, ரொம்ப எதிர்பார்த்தோம் அந்த அளவுக்கு இல்லை. இதுதான் போர்வை தான் ஃபுல்லாக இருந்திருக்கு அட்டைப்பட்டியில்.
இந்தா இந்தாப்பா இந்தாப்பா இந்தாப்பா.
தவறு போறியாப்பா?
வா பாப்பா.
ம், வெட்டுங்க, அதையும் பார்த்துருவோம். ஒன்றும் டேமேஜ் ஆகாமல் வந்துருச்சு, பரவாயில்ல.
ஆமாம், 7 கடல் தாண்டி வந்திருக்கு.
ஆ,
ஆமாம், சவுதியிலேருந்து இன்னும் 45 நாள் எங்கே இருந்துச்சு? எங்கேருந்து?
கப்பலில் வந்து டெல்லி வந்து டெல்லியிலேருந்து வந்துருக்கு.
கப்பலில் டெல்லி வந்து வந்துடுது.
கத்தியை விட மாட்டேது
இந்த கத்திரிக்காய்
இந்தா. அது உள்ள என்ன இருக்கு?
என் கை என்ன
இது இழுமா, இது இழுமா, இது இழுமா.
தெரியல நம்மளுக்கு என்ன
வெயிட்டா இருக்கா?
இதான் சிறப்பு,
என்ன சிரிப்பு?
சிறப்பா?
டேஸ்டோட சிறப்பு.
பாடி.
பேரிச்சம்பழமா?
பேரிச்சம்பழம் ஜூஸா?
ஆ, பேரிச்சம்பழம் சிறப்பு இந்த
ஆ,
அப்பாடி.
வச்சுருக்காங்க பாருங்க.
ரொம்ப அடி.
அதெல்லாம்
இரு இரு இரு, திறக்கட்டும்.
அங்கே கிழிச்சு விடுப்பா.
இதுதான் இவ்வளோ போட்டு தான் மூடி வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன?
எவ்வளோ பாதுகாப்பாக வந்திருக்கு.
தூக்கே முடியல.
வா,
பாடியோ.
லைன்
என்னம்மா இருக்கு?
சுடுதண்ணி கிளாஸ்.
ரைஸ் சிரப்பா?
லயன் டேஸ்ட் இல்லை இது. இது சவுதி, இது சவுதியில் உள்ளது
நேச்சுரல்.
இது என்ன பிரிக்க போறீங்களா அப்ப?
சிறப்பு, டேஸ்டோட சிறப்பு தான்.
அதானே இவ்வளோ இது போட்டு வச்சுருக்காங்களே, எப்படி பிரிக்கிறது?
பிரிங்க பார்ப்போம். ஆமா, அங்கேருந்து வரணும்ல. தண்ணிக்குள்ள எதுவும் விழுந்துட்டுனா என்ன பண்றது பொட்டியோட?
குடுப்பா கத்திய.
இல்லை, அது எப்படி நல்லா இதில் வச்சு அனுப்பியிருக்காங்க.
ஆ,
தண்ணி பாட்டில் பைப்பை காணும், எதையோ பைப்பை காணும், எதையோ பேப்பர் இல்லை, பைப்பு
இது பேக் பண்ண எத்தனை நாள் ஆச்சோ? ஈஸியாக பிரிக்கிறோம் நம்ம. ராடி
ரேப்பர் சுற்றி இருக்காங்கம்மா.
அந்த அதெல்லாம் போட்டுக்கோங்க. ஆமாம்,
எத்தனை ரவுண்டு சுத்தி இருக்கு பாரு.
ரேப்பரை சுற்றி வச்சிருக்காங்க.
அப்போ தான் லீக் ஆகாமல் இருக்கும். அதான்
எனக்கு பிரிக்க முடியல கை.
பிரிங்க பிரிங்க பிரிங்க. அப்படியே வெட்டுங்க போட்டு.
பிரித்து எடுத்தே ஆகணும்.
நீ கிழிச்சே ஆகணும்.
வெறி கொண்டு பிச்சுட்டு இருக்கோம், வெறி கொண்டு.
கத்தியை கொண்டாடா, கத்தியை கொண்டாட.
ஆ, இதுப்பா இருப்பா அந்த இது. வாடி வாடகை.
என்ன
என்ன ஆனாலும் சரி.
ஆமா, இங்க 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 வெட்டுப்பா.
சரி சரி, இன்னும் விற்கல. என்ன கேரிவேலாம் போட்டுக்க.
எப்பா
இது யாருப்பா பார்சல் பண்ணது?
அம்மா டி,
கமெண்டில் சொல்லுங்கப்பா, இது யார் பார்சல் பண்ணீங்க?
அது அடிக்கடி பாரு இல்லைன்னா
ஏ இது இவ்வளோ இது போட்டுமே பாட்டில் நஞ்சு தானே பத்தியா?
தூக்கி வீசிருக்கான்.
நஞ்சு இருக்கு லேசா.
அதான் தலைகீழ போட்டாங்கல்ல, தலைகீழ வைக்கக்கூடாது.
அதுதான், அதனால தான் லீக் ஆயிடுச்சோன்னு பயந்துட்டாங்க.
இதை
இங்க கூட இங்க கூட
தலைகீழ மூடியை திருப்பி வச்சுட்டாங்களாம் போடையில்.
இது என்ன அது உள்ள இருக்கிறது?
அதுலேருந்து சொன்னாங்க.
பேரிச்சம்பழம் சிறப்பு பாலில் ஊற்றி கொடுப்பான்.
பேரிச்சம்பழத்துலேருந்து வடிகிறது, அது பழத்துலேருந்து எடுத்தது.
அதான் ஆமா,
சிறப்பு.
வா.
நஞ்சு இருக்கு பாரு கீழெல்லாம்.
ஆமாம்,
இதுதான் லைம் ஜூஸ்
எப்படியோ வந்துருச்சு
வேற லெவல்ல.
சிரப்பா.
பாதுகாப்பா.
பாதுகாப்பாக வந்துருச்சு.
இங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆ
அவ்வளோதான், இவ்வளோதான் வந்துருச்சு, ஒன்றும் பெருசாக இல்லை
ஐயோ, இதே
இதே 33 கிலோவா?
பிள்ளைங்களுக்காண்டி.
ஆ
அதுக்கு மேல அனுப்பக்கூடாதா?
அவ்வளோதான். இன்னும் ஒரு 3 பாக்கெட். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவங்க பொண்ணு சாதனா இருக்குது. அது அப்பா எனக்கு வந்து எழுதி அழைக்கிற ஸ்லேட்டு கொடுத்து விட்பான்னு நினச்சான், அது நல்லா கொடுத்து விட்ருக்காங்க. இதில் நம்ம எழுதி அழைக்கிறது. இதில் பென்சில் இருக்குது.
கீழே கீழே அழுத்து, கீழே
எப்படிதான்
ம்.
அழுத்து.
இப்படி எழுதணும்னா எழுதி அழைக்கிறது.
இந்த பட்டன் நமக்குன்னா போயிடும்.
இந்த பட்டன் அழுத்தினா போயிடும்.
எங்கே போகுது?
ஆ
போயிடுச்சு.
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 இப்படி எழுதி
ஆனா
அமுக்குனா போயிடுது.
அவ்வளோதான்
அங்கேருந்து கொடுத்து விட்ருக்காங்க. ஒரு பேனா பென்சில் கொஞ்சமாக கொடுத்து விட்ருக்காங்க.
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் சவுதியிலேருந்து வந்த கிஃப்ட்டு பொருள். இதான் அவங்க போய் முதல் முறையாகவே இப்போ தான் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வர்றப்ப தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த தடவை வந்து பிள்ளைங்க வந்து தொல்லை, அப்பா கொடுத்து விடுப்பா, நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வராங்கப்பா, எல்லோரும் மிட்டாய் திங்கிறாங்கன்னு ஆசைப்பட்டு, சின்ன பிள்ளை அது என்ன தெரியும், அது சொன்னனால சரின்னு இப்போ வந்து கொரியரில் போட்டு விட்ருக்காங்க. பிள்ளைங்க வெறும் மிட்டாய் தான் வந்திருக்கு. பிள்ளைகள் ஆசைப்படுற மாதிரி வெறும் மிட்டாய் தான் வந்திருக்கு, வேறு ஒன்றும் கொடுத்து விடல.
வேற என்ன? நீங்க என்ன?
வீடு தான் வேலை பார்த்துருக்காங்க. வீடு குடி போகிறதுக்கு வருவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் இருக்கு பாருங்க. இதான் சவுதி பேரிச்சம்பழம், ஒரிஜினல் பேரிச்சம்பழம், அவங்களே பறிக்கிறது.
ம்
இது வந்து அதில் உள்ள சிறப்பு.
நல்லா சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் நைஸாக இருக்கும்.
ம் சாப்பிட்டாச்சு. அங்கே ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாரு, பொட்டிக்குள்ள போய்.
சாப்பிட்டாச்சு, செம்ம டேஸ்ட்.
ஆமாம், அவன் ஏறி உட்காந்துக்கிட்டான்.
அவன் உட்கார்ற அளவுக்கு பொட்டி. பென்சில்.
பென்சில், இந்த ஷார்ப்னர், லப்பர் எல்லாம் வந்துருக்கு. இது பேனா, பேனாவோட டப்பா பாருங்கள், அவ்வளோ பாதுகாப்பாக இவ்வளோ இது வச்சு சுற்றியுமே பாருங்க நஞ்சு போச்சு.
நெழு.
அப்போ நான் பார்சல் பண்ணாமல் அனுப்புனா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அங்கே உள்ளதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குல்ல. பேனா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நோட்டு தரேன்.
எழுதுமா?
வருது.
ஆ, செம்மையா எழுதுது.
ஆ, சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது.
ம், நல்ல லெவல் தான்.
இந்த அறிவு உங்க அந்த பேனா தானே இது?
ம்.
அதே தான் தெரியுது.
சூப்பராக இருக்குது. இது பென்சில், பென்சிலில் வந்து லப்பர் வச்சது.
அங்கே உள்ள பென்சில்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிருவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். அறிவா,
பாய்.
பாய்.
ம்.